தேவன் இந்த உலகத்தை படைக்கும் போது எல்லாம் மனிதனுடைய நன்மைக்காக படைத்த தேவன் ஏன் தீமையையும் மனிதனுக்கு அனுமதித்தார் என்ற கேள்வி நம்மில் ஒரு சிலருக்கு இருக்குமானால், ஆதியாகமம் 2:17 சொல்லுகிறது, ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் இவ்வசனத்தில் உறுதியாக கட்டளையிட்டார். மனிதன் நன்மையை மட்டும்தான் அறிந்து கொள்ள வேண்டும், தீமையை பற்றின அறிவு அறிந்து கொள்ளக்கூடாது என்பதுதான் தேவனுடைய முழு விருப்பமாக இருந்தது. காரணம், அந்த தீமையின் அறிவில் பாவமும் அதன் விளைவுகள் களைப்பூட்டுவதாகவும் உழைப்பும் கவலை, ஏமாற்றம், வருத்தம், வேதனை மற்றும் மரணம் இருந்ததாலேயே இந்த அறிவை மனிதன் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு வேண்டிய ஆலோசனையையும் அந்த தீமையான அறிவுக்கு போதிய எல்லையையும் தேவன் குறித்திருந்தார். ஆனால் நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்று சொன்னவன் தங்களை அழிக்க நினைக்கும் சத்ருவாகிய பிசாசானவன் என்பதை ஏவாள் உணராதவளாய் அன்பான தேவனை சந்தேகித்து அவருடைய வார்த்தையை நிராகரிப்பதாகவும் தீமையை பற்றின அறிவை அறியத்தான் விரும்புகிறேன் என்பதையும் வெளிப்படுத்தும்படி அதை பறித்து புசித்தாள். இந்த விருட்சத்திற்கு தேவன் வைத்த பெயர் நன்மை தீமை அறியக்கூடிய மரம் என்று, அதாவது அதில் நன்மை போன்ற தீமை இருக்கும் என்று அர்த்தம். இன்றும் நன்மை போன்ற தீமைகள் தான் உலகம் முழுவதும் நிறைந்து காணப்படுகிறது. அவைகள் பிசாசின் தந்திரமான வார்த்தைகளைப் போல நன்மையைப் போலதான் காட்சியளிக்கும். ஆனால் நாம் அவைகளுக்கு ஈர்க்கப்படாமல் அவைகளால் நமக்கு உழைப்பு, கவலை, ஏமாற்றம், வருத்தம், வேதனை, பாவம் மற்றும் மரணம் இருப்பதை நினைத்து அன்புள்ள தேவன் நமக்கு கொடுக்கும் நன்மையையே தெரிந்து கொள்வோம்.